அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சி தமிழகத்தின் பல்வேறு பெருநகரங்களிலே தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான நோக்கம், பல்வேறு மதத்தவர்கள் வாழுகின்ற இந்த தமிழகத்திலே அண்ணன் தம்பிகளாக பழகி வந்த பல்வேறு மதத்தவர்களுக்கு மத்தியிலே சமீப காலமாக ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே சென்ற நிலையை பார்த்த பிறகுதான் பல்வேறு சமய மக்களுக்கு மத்தியிலே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அதற்கு எத்தகைய வழிமுறைகளை கையாளலாம் என்று நாங்கள் தீவிரமாக ஆலோசனை செய்து இப்போது இந்த வழிமுறை சிறந்ததாக எங்களுக்கு பட்ட காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய அமைப்பு எப்படி நாங்கள் அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால், Islam த்தை பற்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு, அதாவது இந்து சகோதரர்களுக்கு, கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு, மதத்திலே நம்பிக்கை இல்லாத சகோதரர்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன, பலவிதமான ஆட்சேபனைகள் இருக்கின்றன. இந்த ஆட்சேபனைகளும் சந்தேகங்களும் கூட இந்த இடைவெளியை அதிகரிப்பதற்கு, ரெண்டு சமுதாய மக்களுக்கு மத்தியிலே உள்ள இடைவெளியை அதிகரிப்பதற்கு முக்கியமான காரணங்களாக திகழ்கின்றன. அப்ப இந்த இடைவெளியை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சந்தேகங்களை நீக்கியாக வேண்டும். முஸ்லிம்கள் ஏன் நம்மோடு ஒட்ட மாட்டேன் என்கிறார்கள்? எல்லா விதத்திலும் தனித்து நிற்கிறார்களே, அவங்களுடைய வணக்கம் தனியாக இருக்கிறது, அவங்களுடைய உடை தனியாக இருக்கிறது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் தனியாக இருக்கிறது, எல்லாத்திலையும் தனித்தே அவர்கள் பிரிந்து பிரிந்து செல்கிறார்களே, இதெல்லாம் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது இடைவெளி தன்னால உண்டாயிரும். அப்ப இந்த இடைவெளியை நீக்கணும்னு சொன்னா ஒரு சமயத்தை பற்றி மற்ற சமய மக்களுக்கு இருக்கிற எல்லா சந்தேகங்களும் களையப்பட வேண்டும். இதே மாதிரி இந்து சகோதரர்களும் நடத்தணும்.
அவர்கள் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அவர்களை பற்றி மற்ற சமுதாய மக்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கிறது, எந்த மாதிரியான மனக்குறைகள் இருக்கிறது, எந்த மாதிரியான ஆட்சேபனை இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க மற்றவங்களை விமர்சிக்க விட்டு அதை கேட்டோம்னு சொன்னா அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணி கொள்ள முடியும். கிறிஸ்தவர்கள் இதை செய்யணும், இந்து சகோதரர்கள் செய்யணும். இப்படி எல்லா சகோதரர்களும் எல்லா மதத்தவர்களையும் அழைத்து தங்கள் மதத்தை பற்றியான சந்தேகங்களை கேட்க விட்டோம்னு சொன்னா ஒரு சகிப்புத்தன்மை ஏற்படுது, சந்தேகங்கள் விலகுது, நமக்கு இடையில ஒரு நெருக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி எப்படி மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருந்தோமோ அந்த ஐம்பது வருஷத்துக்கு முந்தின ஒரு நிலைமைக்கு நம்ம செல்லணும். இதை தவிர வேற எந்த நோக்கமும் இந்த நிகழ்ச்சிக்கு கிடையாது. அதனாலதான் முஸ்லீம்கள்ல உள்ள குறைகளை நீங்க சுட்டி காட்டும் பொழுது நாங்க அதை சமாளிக்கவே மாட்டோம். பார்த்தீர்களான்னு முஸ்லீம்களுக்கு தான் சொல்லுவோம், இவ்வளவு பெரிய குறை இருக்குதே, அதை எப்படியெல்லாம் மற்ற மக்கள் எடுத்துக்கொள்றாங்க, நீங்க திருந்திக்கிற மாட்டீங்களா என்றுதான் குறைகளை பத்தி நாங்க சொல்லுவோமே தவிர குறையா இருந்தாலும் நியாயப்படுத்திட்டு போக மாட்டோம். சிலதை நீங்க தப்பா புரிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா, இல்ல நீங்க புரிஞ்சுக்கிறது தப்பு, Islam இப்படித்தான் சொல்லுது, அது சரியா தான் சொல்லி இருக்குது என்பதையும் அதை சொல்ல வேண்டிய இடத்துல அப்படி சொல்லுவோம். அதனால இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு தரப்புனுடைய எல்லா தவறுகளையும் நியாயப்படுத்தும் நிகழ்ச்சி நீங்க நினைச்சிடக்கூடாது. உங்க சைடுல உள்ள எல்லா தப்பையும் நியாயப்படுத்துறதுக்காக இருக்கிறாங்க, அப்படி நியாயப்படுத்தி இருந்தா இது எழுபத்தஞ்சு வாரம் ஓடி இருக்காது. நியாயப்படுத்த வேண்டியதை நியாயப்படுத்துவோம், தவறென்று ஒத்துக்கொள்ள வேண்டியதை ஒத்துக்கொள்வோம், எங்க சமுதாயத்துக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயங்களை சுட்டிக்காட்டுவோம், கண்டிக்க வேண்டிய விஷயங்களை கண்டிப்போம். இந்த மாதிரியான அடிப்படையில் தான் அவ்வளவு நிகழ்ச்சி நாங்கள் நடத்தியிருக்கிறோம். பல சமய மக்கள் கூடி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுமையானால் கண்டிப்பாக அங்க கலவரங்கள், அங்க சண்டை சச்சரவுகள் ஏற்படாம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு நாடு அப்படி இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சியில தான் மதத்தை பற்றி பேசுகிற நிகழ்ச்சியாக இருந்தும் கூட ஒரு பூசல் இருக்காது, ஒரு சலசலப்பு இருக்காது, ஒரு கூச்சல் இருக்காது. அந்த அளவுக்கு பல சமய மக்களும் நல்லிணக்கத்தோட வாழக்கூடிய நிலையில தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இனி நிகழ்ச்சிக்கு வந்துருவோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய உரைகள்லாம் நாங்கள் நிகழ்த்த மாட்டோம், சொற்பொழிவுகள்லாம் கிடையாது. உங்களுடைய கேள்விகள் தான் இங்க உள்ள முக்கியமான ஒரு எங்களுக்கு தேவை. அதனால எந்த விதமான கேள்விகளை வேண்டுமானாலும் நீங்க இந்த சபையில கேட்கலாம். வெளியே கேட்கறதுக்கு தயங்கிக்கிட்டு இருப்பீங்களே, அதையெல்லாம் கேட்கலாம். எந்த மாதிரியான முகபாவனையை வைத்துக் கொண்டு வேண்டுமானாலும் கேட்கலாம். அடிக்கிற மாதிரி ஆக்ரோஷமா கூட நீங்க கேட்கலாம். நீங்க எந்த மாதிரியான கேள்விகளை நீங்க கேட்டாலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அவர் அதை அப்செக்ஷன் பண்ணாருன்னு சொன்னா அவரத்துக்கு நாங்க வெளியே போட்டுருவோம். எந்த ரியாக்ஷன் வராது. நாங்க உறுதிமொழி தர்றோம்.
நீங்க எப்படிப்பட்ட கேள்வி வேண்டாலும் கேட்டாலும், திட்டுற மாதிரி கேள்வி கேட்டாலும் பதில் தான் தருவோமே தவிர வேற எந்த விதமான ரியாக்ஷனும் முஸ்லீம்கள் தரப்பிலிருந்து வராது என்பதற்கு உத்தரவாதமும் தர்றோம். அதுக்கு தான் வாலண்டியர்ஸ் நம்ம நியமிச்சிருக்கிறோம். அப்படிலாம் போக மாட்டாங்க. அப்படி ஏதாவது பண்ணிட்டார்களே ஆனால் உடனடியாக அவர்கள் அப்புறப்படுத்துவார்கள். நாங்க புண்படுவோமே, நாங்க சங்கடப்படுவோமே, அதெல்லாம் நீங்க சங்கடமே படமாட்டோம். நீங்க கேட்டா தான் சந்தோஷப்படுவோம். அந்த கேள்வி மூலமா ஒரு இணக்கம் ஏற்படுது பாருங்க. நீங்க கேட்டவொன்னு நாங்க ஆச்சரியப்பட மாட்டோம். ஓ, இப்படி ஒரு சந்தேகம் இந்த மக்களுக்கு இருக்குது, அப்ப அதை நம்ம தெளிவுபடுத்தி தான் ஆகணும்னு சொல்லி அந்த வாய்ப்பை தர்றீங்க பாருங்க. அதுக்காக நாங்க மகிழ்ச்சி தான் அடைவோமே தவிர நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நாங்க கோவப்பட மாட்டோம், சங்கடப்பட மாட்டோம். அதுக்கு பிறகு உங்களுடைய உங்களோட பழகிறதுல எந்த விதமான வித்தியாசமும் காட்ட மாட்டோம். இன்னும் நல்ல நெருக்கமாக அந்யோன்யமாகத்தான் பழகுவோம் என்ற உறுதிமொழியை முதல்ல உங்களுக்கு தந்துடுறேன். ரெண்டாவதாக கேள்வி கேட்கிறவங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க.
S Venkatesan from Keezhaveli, Kuthalam post. Islam மதத்தில் ஃபேமிலி பிளானிங் இல்லாதது குறித்து தங்கள் கருத்து என்ன? இந்திய நாடு ஏழ்மையான நாடு. மற்ற வளைகுடா நாடுகளுக்கு வேண்டுமானால் எத்தனை குழந்தைகள் வேண்டுமானாலும் பிறக்கலாம் என்கிற கொள்கை ஒத்து வரும். ஆனால் நம் நாடு ஏழ்மையான நாடு. இதற்கு தங்கள் கருத்து என்ன?
இல்ல கேட்ட கேட்டு ரெக்கார்டு வந்துருச்சு இல்ல ஓட்டுருங்க. அதாவது சபையில வச்சுட்டா பார்க்காதவங்களும் அந்த சந்தேகம் இருக்கும். சபையில கேள்வி அது சொல்லி முடிச்சிடும். அதே இருக்கு. அடுத்த கேள்வி வேற ஆள்கிட்ட கொடுங்க. அன்பு சகோதரர்களே, சங்கரலிங்கமா பேர் தம்பிக்கு
வெங்கடேசன் வெங்கடேசன்.
வெங்கடேசன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங் இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு இந்தியா மாதிரி ஒரு பெரிய வறுமையான ஒரு நாட்டுக்கு தேவையான ஒன்று. வளைகுடா நாடுகள் மாதிரி பணக்கார நாடுகளா இருந்தா அவங்க எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம நாட்டுக்கு வந்து ஒன்னு ரெண்டு குழந்தை இருப்பதுதான் சிறந்தது அப்படிங்கிறதுனால அதையே நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க. அதான் கேள்வி. முஸ்லீம்கள் வந்து அதை எதுக்கு ஒப்புக்கொள்றது இல்லை, அதான் அவருடைய கேள்வி. ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். அவருடைய கேள்வியுடைய தோரணை எதை காட்டுதுன்னு கேட்டா, ஃபேமிலி குடும்பத்தை கட்டுப்படுத்தி கொண்டோமையானால் அந்த வறுமை ஒழிஞ்சிரும், பொருளாதார பிரச்சனை இருக்காது, எல்லாருக்கும் உணவு கிடைக்கும் அப்படிங்கிற தோரணையில் தான் அந்த கேள்வி அமைந்திருக்கிறது. அந்த தோரணையே தப்பு. ஏன் தப்புக்கிறோம்னு கேட்டா, உலகத்துல ரெண்டே ரெண்டு மனிதன் வாழ்ந்தான அன்னையிலிருந்து இன்றைக்கு அறுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்றோமே, இன்றைய காலம் வரைக்கும் மனிதர்களுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அதை விட அதிகமான உணவுகள் தான் உற்பத்தி செய்யப்படுகின்றன. உணவுக்கு எந்த தட்டுப்பாடும் நம்ம நாட்டில் கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். இந்தியாவிலையும் கிடையாது, உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. இன்றைக்கு நூறு கோடி